Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் செஞ்சு முடிச்சது தான் பார்க்க போகிறீங்க, செஞ்சது பார்க்க மாட்டீங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு, அது கூட ரைஸ், சப்பாத்தி. இன்றைக்கி நாளைக்கு தான் கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு, அதுக்காக ரெடி பண்ணி வைக்கிறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். நாளைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோன்னா குஸ்குஸ், அரபு சாப்பாடு, இங்கே அல்ஜேரிக்காரங்க செஞ்சு சாப்பிட்றது. அதை நம்ம ஊர் ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன். ஆனால் மெத்தடு மாற்ற மாட்டேன், கொஞ்சம் அந்த காரம் அதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுவேன். மற்றபடி சாப்பாடு அவங்களோட டேஸ்ட்டில் தான் இருக்கும். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்றதை தான் இன்றைக்கி வீடியோலையும் பார்ப்பீங்க, நாளைக்கு வீடியோலையும் பார்ப்பீங்க. குழம்பு முடிஞ்சிருச்சு, அதனால் இதை மூடிடலாம். இது வந்து ஆட்டுக்கறிலையும் செய்யலாம், கோழிக்கறிலையும் செய்யலாம். நான் வந்து கோழிக்கறியில் செய்ய போகிறேன். கறி வாங்கிட்டு வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது சாப்பாடு என்னமோ ஈஸியான சாப்பாடு தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். நம்ம சாப்பாடு மாதிரிலாம் ரொம்ப காம்ப்ளிகே கிடையாது. ஆனால் அதுக்கு இந்த ப்ரிப்பரேஷன் இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் நான் வேறு வீடியோ எடுத்து காட்டுறேன்னா உங்களுக்கு, அதில் வேறு எனக்கு டைம் போயிடும். ஓகே, இப்போ நல்லா தண்ணி எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட இந்த குஸ்குஸ் பவுடர்னு சொல்லி ஒன்று இருக்குது, உங்கள் அரபுக்கார கடையில் எல்லாத்துலேயும் கிடைக்கும். அதை போடணும், அப்போ தான் அந்த குஸ்குஸ் வாசனை வரும். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், குஸ்குஸ் எப்பிஸ் என்ன கொஞ்சம் காரமாக இருக்கும். இது என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், அவங்களோட பொருள் தான் போட்டிருப்பாங்க. இதில் நம்ம பொருள் கொஞ்சம் இருக்கும். இதை இதில் கொஞ்சம் தூவிக்கணும். கொஞ்சம் தூவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். இருங்க வரேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டேன். இப்போது கொஞ்சோண்டு மிளகுத்தூள். அவங்க இதில் மிளகுத்தூள் போட மாட்டாங்க, ஆனால் நான் கொஞ்சம் மிளகுத்தூள் போடலாம். அப்போ தான் கொஞ்சம் காரம் வரும் நமக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு இப்போ இதை நல்லா பெசரிக்கணும். இந்த வீடியோ போஸில் வச்சுட்டு பெசரிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா பெசரிட்டேன். இதை அப்படியே ஊற வச்சிடலாம். ஆனால் நார்மலாக இது செய்கிறதுனா ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். ஏன்னா எவ்வளோ அளவுக்கு ஊறுதோ அந்த கறியில் அந்த சோஸ் வந்து சேர்ந்துருக்கும். நான் நாளைக்கு மத்தியானம் தான் செய்ய போகிறேன். நான் இதை நல்லா ஊற வச்சுட்டு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நாளைக்கு செய்யும் போது தான் இதை உங்களுக்கு என்ன எப்படி செய்கிறேன்றது காட்ட போகிறேன். சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. குழம்பு வாசனை வந்த உடனே எங்கள் பிள்ளைங்களுக்கு பசி வந்துடும். இப்போ அவங்களுக்கு சர்வ் பண்ணி அனுப்பிடலாம். சாதம், அது கூட குழம்பு. அது கூட கறி குழம்பு. இது சாப்பிட்டு பார்க்குறவங்க தான் முதல்ல சொல்லணும். நான் இன்னும் டெஸ்ட்டு பண்ணவே இல்லை. வாங்க சாப்பிடலாம். சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. சுத்தமாக நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன். இங்க பாருங்க, இது சாஃப்டாக இருக்கும். நீங்கள் 10 மணி நேரம் கழித்து பிச்சிங்கனாலும் இந்த சப்பாத்தி இப்படி சாஃப்டாக தான் இருக்கும், முறை முறைப்பாக இருக்காது. இது சாப்பாடு இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு போகுது, அதனால் அவங்களுக்கு சூடாக செஞ்சு வச்சிட்ருக்கோம். இன்றைக்கி எங்கள் ஊர் கிளைமேட்டு பாருங்கள், வெயில் அடிக்குதுல்ல, ஆனால் இது உண்மையான வெயில் கிடையாதுங்க. காணல் நீர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காணல் வெயில் இது. சரியான குளிர், மைனஸில் இருக்குது. இதுதாங்க எங்கள் வாழ்க்கை. சப்பாத்தி எப்படி பூரி மாதிரி உப்பி வருது பாருங்க. அடாடா. மதியானம் சாப்பாட்டு வேலை முடிஞ்சிருச்சு. சாயந்தரத்துக்கு ஹெல்த்தியான உளுந்து புட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், கருப்பு உளுந்து இதை வறுத்து அரைச்சி, வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அப்புறமா அரைச்சி அதை வந்து புட்டு செய்ய போகிறோம். இது நல்லா சூடாகட்டும். இன்னும் சுடலை, கையில் தொடும் போது இதாக இருக்குது. நல்லா சூடாக வரணும். இது பாருங்கள், மாத்து புதினா நிறைய வாங்கிட்டு வந்து இது மாதிரி உருவி வச்சுப்போம். வாரத்தில் சமைக்க கொள்ள வசதியாக இருக்கும். எப்படி பச்சை பச்சேர்னு இருக்கு பாருங்கள். புதினா எந்த இடமா இருந்தாலும் புதினா வாசனைக்கு ஈடு இணை கிடையாது. அந்த வாசனை மோந்துக்கிட்டு இருந்தாலே எந்த நோவும் வராது உடம்புல.
இதை நல்லா இறுக்கி கட்டி வச்சிடணும், அப்போ தான் காயாமல் இருக்கும். இந்த பூ பார்த்திங்களா, மல்லிகைப்பூ. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க வந்து அங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்த மாதிரியே அப்படியே இருக்குது. எப்படி வைக்கணும்னா, இந்த மாதிரி டப்பாவில் போட்டு, நான் நல்லா பெரிய டப்பாவில் வச்சுருந்தேன், நிறைய இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. இந்த டப்பாவில் காற்று போகாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். இது இன்னும் ஒரு வாரம் கூட அப்படியே இருக்கும். பாருங்கள், டெக்னிக் தான் எல்லாம். இது நல்லா வதங்கிட்டு வறுப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போயே இதில் அரிசி போடலாம். இதில் கொஞ்சோண்டு பச்சரிசி போடணும். இந்த கப்பு ஒரு கப்பு போட்டல, இதில் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சோண்டு கூட போடணும். இப்போ இது கூடயே இதை வறுக்கலாம். ஆனால் இது சீக்கிரம் வந்துடுச்சு. இப்போ அதனால் இதோட அரிசியை சேர்த்தோன்னா பொரியாது. அதனால் இதை தனியாக வறுத்துக்கலாம், அதை தனியாக வறுத்துக்கலாம். இது வந்து பொரி அரிசி மாதிரி உங்களுக்கு வரணும். அப்போ தான் நம்ம இதை ரெண்டையும் சேர்த்து அரைக்கும் போது புட்டு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ தொடவே முடியல, அந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா வறுபட்ட வாசனை வந்துருச்சு. இப்போ இதை யானத்தில் மாற்றிக்கலாம். இது மாற்றிட்டேன். இப்போ இதில் இப்போ அந்த அரிசியை போட்டுடலாம். இது நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலே அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் புட்டு செஞ்சுக்கலாம். இது ஒரே நேரத்தில் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது செஞ்சு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நான் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுக்கு வயிற்று வலி வர்றது போகிறது இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஹெல்த்துக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப அதிகம். குழந்தைங்களுக்கு ரொம்ப, பொம்பளை பிள்ளைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். எப்படி பொரியுது பாருங்கள். அரிசி பொரி அரிசி மாதிரி வரணும் நல்லா. நல்லா அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரி அரிசி இப்போ நிறுத்திடலாம் அடுப்பை. இப்போ இதை ஒரு யானத்துக்கு மாற்றிக்கலாம். ரெண்டும் நல்லா ஆறணும். ஒரு ஒரு மணி நேரம் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். இதுவும் நல்லா சூடாக இருக்குது. இது அப்புறமா இதை ரெண்டையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது இதை புட்டு மாதிரி எடுத்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது.
இப்போ வந்து புட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே அந்த பருப்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பருப்பும் அரிசியும் அதை நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி ரொம்ப மையாக பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டையும் அரைச்சி இதை நான் ஏற்கனவே கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன் உங்களுக்கு திருப்பி காட்டுறதுக்காக. இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். போட்டு கொஞ்சோண்டு உப்பு லைட்டாக அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏற்கனவே நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால் சும்மா லைட்டாக உப்பு. இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தண்ணி தெளித்து இப்படி பெசரிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பெசரிக்கணும். இதை பெசரி நம்ம வந்து அது பிடிச்சி பார்க்கணும், கொழுக்கட்டை மாதிரி வரணும். ஆனால் கொழுக்கட்டையாக டைட்டாக வரக்கூடாது. நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். நீங்கள் வந்து வெத வெதன்னு தண்ணி கூட வச்சுக்கலாம், ஜில்லுன்னு இல்லாமல் கொஞ்சம் வெத வெதன்னு. லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கலாம். போதும், இனிமே போதும். இதை நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா பெசரிக்க வேண்டியதான். நல்லா பெசரிட்டேன். இப்போ நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இழுத்து பிடிக்கும் போது எனக்கு அப்படி கொழுக்கட்டை மாதிரி வருதா? இப்போ நான் இதை உதுக்கும் போது அப்படியே பூ மாதிரி கொட்டணும். இதுதான் பக்குவம். திருப்பி காட்டுறேன் பாருங்க. நான் இழுத்து என் கையால் டைட்டாக பிடிச்சேன்னா கொழுக்கட்டை மாதிரி ஆயிடுச்சு. இதை நான் அப்படியே உதுக்கும் போது அப்படியே பூ மாதிரி வரணும். இதுதான் பக்குவம். இது வச்சுட்டோமா, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து தேங்காய் இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து துருவி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் பத்தையாக எடுத்து போட்டு மிக்சியில் அரைக்கிறேன்னு சொல்லி அரைக்க வேண்டாம். அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் மாதிரி வந்துடும். உங்களுக்கு புட்டு ருசி வராது. கரெக்டாக சாம்பூஸும் உங்களுக்கு 100% வராது. 100% உங்களுக்கு வரணும்னா நீங்கள் திருவிக்கிங்க, அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. இப்போ எப்படி அவிக்கிறோம் காட்டுறோம் பாருங்க.
புட்டு அவிக்கிறது முதல்ல துணியை போட்டு இட்லி குண்டால வச்சு கஷ்டப்பட்டு அவிப்போம். அதுக்காகவே இந்த புட்டு செய்கிறதுக்கு கஷ்டப்படுவோம். பாருங்கள், சிஸ்டம் எப்படியெல்லாம் மாறிடுச்சுன்னு. இது சின்ன இட்லி பானை மாதிரி, இதில் தண்ணி வச்சிடணும். இந்த இதில் வச்சு அவிக்கணும். இதை நான் எப்படி வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது இப்போ எல்லார் இடத்துலையும் இப்போ எல்லாரும் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம இது பிடிக்கலாம், ஒன்றும் சுடாது. இது நான் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யுங்க. எடுத்துட்டேன். தீயை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது மூடியை திறந்துட்டேன். பாருங்க, இதில் இருக்கா? இதுக்கு பின்னாடி பாருங்கள், இந்த சின்னதாக ஒரு தட்டு மாதிரி இருக்கும், முறுக்கச்சி மாதிரி. அதை இந்த கம்பி வச்சு அதை அப்படியே தள்ளணும் நல்லா டைட்டாக. கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும், ஏன்னா வெந்துருச்சு இல்லை. இது ஒன்று வந்துருச்சா? நான் 2 அடுக்கு வச்சுருக்கேன், அதனால தான் உங்களுக்கு டக்குன்னு வந்து வந்துருச்சு. இன்னொன்று இப்படி பாரு, நல்லா சூப்பராக இருக்கா? எல்லாம் மெத்தடு தான். கண்ணு பார்த்தா கை வேலை செய்யணும். இதுதான் அந்த சல்லடை. இதை எடுத்து இதோ பாருங்கள், இந்த இதில் அப்படியே போட்டுடணும். போட்டு நான் எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல தேங்காய் ஒரு அடுக்கு, இது கொஞ்சம் அழுத்தி கூட செய்யலாம். இப்போ அடுத்து புட்டு, மொத்தம் 3 அடுக்கு செய்யலாம். நம்ம அழுத்தி செய்யும் போது இன்னும் கொஞ்சம் கூடயே செய்யலாம். இப்போ இது ஒரு அடுக்கா. இப்போ அடுத்து கொஞ்சம் தேங்காய். இது 2 ஸ்பூனுன்னா அது ஒரு 5 ஸ்பூனு. இப்போ திருப்பி இது இப்போ நல்லா வச்சு அந்த கரண்டியை வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. அப்போ நல்லா டைட்டாக வந்துடும். இப்போ கொஞ்சம் தேங்காய். இப்போ திருப்பி புட்டு. ரொம்ப ஈஸியாக, இப்போ ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. அது மாதிரி நம்ம ரெகுலராக பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் ரெகுலராக செஞ்சு வைக்கலாம். பொம்பளை பிள்ளைங்கன்னு இல்லை, ஆம்பளை பிள்ளைங்க எல்லாருக்குமே இந்த கருப்பு உளுந்து அவ்வளோ நல்லது. அவங்களுக்கு தெரியாது. நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரிலாம் வித விதமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே அவங்களுக்கு பிடிச்சிரும். வேணான்னு சொல்கிறவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ இதை மூடியால் மூடிடணும். மூடியை வச்சு இதை நல்லா டைட்டாக மூடிட்டு தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிச்ச அப்புறம் தான் இதை வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. இட்லியாக இருந்தாலும் அப்படி தான். நல்லா வச்சு இதை நல்லா இதில் அழுத்திருங்க, அவ்வளோதான். இது நல்லா வெந்துருச்சுன்னா உங்களுக்கு இதில் அந்த விசில், குக்கர் இட்லி வெந்தால் விசில் சத்தம், அந்த புகை வராது, அது மாதிரி வரும். இப்போ வச்சுட்டோம். இங்கே பாருங்க, புகை வருதா? இதுதான் பக்குவம். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம். இப்போ எடுத்துடலாம். இதை வச்சுட்டு பார்த்து பத்திரமா எடுக்கணும். அவ்வளோதான். புட்டு வேலை முடிஞ்சிருச்சு. இது வந்து நாளைய சமையலுக்கான தொடக்கம். இது ஏற்கனவே கொஞ்சம் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அந்த கறி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் குஸ்குஸ்க்கு. இப்போ அதுக்கு காய்கறி கேரட். இந்த இதில் மட்டும் கேரட் வந்து இந்த மாதிரி தான் நறுக்கி போடணும். நாளைக்கு அது எப்படி, அது எதுக்காக இப்படி நறுக்கி போடுறோன்றதை நாளைக்கு சாப்பாடு செஞ்சு உங்களுக்கு அதை காட்டும் போது நான் காட்டுறேன். எல்லாமே இதே மாதிரி இது கழுவிட்டு சுத்தமாக இந்த தோலோடு தான் இந்த குர்ஷத்து போடுறோம். இதை இன்னும் கொஞ்சம் கூட இதாக வெட்டியிருக்கலாம், கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கேன். இது எங்கள் வீட்டில் ஒரு மாஸ்டர் இருக்கிறாங்க வெட்டுறதுக்குன்னு, அந்த மாஸ்டர் தான் வெட்டிகிட்டு இருக்காங்க. இது முள்ளங்கி, கேரட்டு, குருஷத். அதாவது என்ன சொல்கிறது, இது நம்ம ஊரில் குருஷத்துக்கு என்ன, பீர்க்கங்காய். வேணாம், பீர்க்கங்காய். நாளைய சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ இதோடு முடியாது. இன்றைய வீடியோ 1, இந்த வீடியோவுடையது ரெண்டாவது பாகம் நாளைக்கு வெளியாகும். புட்டு முடிஞ்சு நைட்டுக்கு தோசை. தோசை ஓடிட்டுருக்கு. தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைய வேலை பாதி முடிஞ்சிருச்சு. நாளைய வேலையும் சேர்த்து பாதி முடித்து வச்சுட்டேன். இன்றைக்கி காய்கறி வெட்டி வச்சாச்சு. நாளைக்கு செய்யறதுக்கு கொண்டக்கடலை எப்படியும் அந்த குஸ்குஸில் சேர்ப்போம், அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து இந்த தொமாத்து கோசோந்திரேன்னு சொல்லிட்டு தொமாத்தை அரைச்சி பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை இந்த குஸ்குஸில் சேர்த்தோம்னா தான் அந்த கலரே கொடுக்கும். அது நாளைக்கு சேர்க்கும் போது எப்படின்னு பார்க்கலாம். நாளைய வேலையும் இன்றைக்கி கொஞ்சம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்னுடைய கிச்சன் முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இது தேங்காய் துருவணும் இல்லையா, அது கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இதை இந்த மாதிரி இதில் பக்கெட் பண்ணி உள்ளே வச்சுருவேன். எப்பயாச்சும் பொரியலுக்கு தேவைப்படும் போது இதுலேருந்து எடுத்து போட்டுப்பேன். எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசி கொஞ்சோண்டு சீரக தண்ணி படுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி சுருத்தி வச்சிடணும். இதில் இவ்வளோ ஏலக்காய்ன்னு நினைக்காதீங்க. இதுலேருந்து ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து அந்த இது இருக்கு இல்லையா, இதில் நல்லா நச்சுக்கு நச்சுக்குன்னு வடிவேல் சொல்கிற மாதிரி நசுக்கி அதையும் இதிலே போட்டுருங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஏலக்காய் வந்து நாங்கள் தேக்கடின்னு சொல்லிட்டு அந்த டீ எஸ்டேட்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கணும். நானும் முதல்ல எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை இல்லை, எப்படி அனுப்புவாங்களோ என்னமா இருக்குமோன்னு. ஆனால் பொருள் தரமான பொருள். இங்கே வாங்குறத விட அங்கே ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கம்மி தான். நம்ம அட்ரஸ் கொடுத்தோம் அப்படின்னா திறந்துருக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனை அடிக்குது, ஒரு டீ எஸ்டேட் வாசனை மாதிரி அடிக்குது. அது இது பண்ணி பார்சல் பண்ணி நமக்கு போட்டு விட்டுறாங்க. நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊருக்கு வந்துடுது. நம்ம அங்கேருந்து இங்கே ஃப்ரான்ஸுக்கு பார்சல் போட்டு வாங்கிக்கலாம். பாருங்க எவ்வளோ ஒரு சௌகரியம் வந்துருச்சுன்னு. இது நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன். ஓட்ஸு கொஞ்சோண்டு ஓட்ஸு, அது கூட கொஞ்சோண்டு சியா விதை. இது அப்படியே ஊறி போய் நாளைக்கு சாப்பிடும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு சியா விதை. ஓகே, ஒரே ஒரு கல் இந்து உப்பு, ஹிமாலயா ஒரே ஒரு பீஸு, கொஞ்சோண்டு பிஸ்தா. இதை நம்ம உடச்சும் போடலாம், இல்லை இதை அப்படியே நசுக்கியும் போடலாம். இப்போ நான் இதை நசுக்கி போட போகிறேன். 4 முந்திரி, ஒரு 6 பாதாம். இது வந்து என்னோடய மகளுக்கு தான் ரெடி பண்ணுறேன். ஆனால் எனக்குன்னா இதில் 3 3 எடுத்துப்பேன். இந்த மாதிரி நல்லா இதை நெசுக்கி இதில் போட்டுட்டேன். இந்த முந்திரி பருப்பையே கேசரியில் போட்டால் என் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து தனியாக வச்சுருவாங்க. பாயாசத்தில் போட்டாலும் தனியாக வச்சுருவாங்க. இதில் போடும்போது வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுடுறாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட இப்போ ஃப்ரீ சேர்க்க போகிறேன், பழம் சேர்க்க போகிறேன். இதில் நான் கொஞ்சம் பாதி ஆப்பிள் வெட்டி போட போகிறேன். இது தோலோடு தான் நான் போட போகிறேன். ஆனால் இது நீங்கள் எப்போதுமே ஆப்பிள் வாங்கும் போது செக் பண்ணி பாருங்கள். இதை இப்படி நீங்கள் தோலோடு வச்சுருக்கும் போது இப்படி நல்லா இது பண்ணி பாருங்கள். அதில் மெழுகு போட்டிருந்தால் நம்ம கத்தியில் வச்சு இழுக்கும் போதே வரும், சுடுதண்ணியில் கழுவும் போதே வரும். இதில் வந்து இல்லை, நான் செக் பண்ணிட்டேன். அதனால் இதை தோலோடு வெட்டி போட போகிறேன். நல்லா ஆப்பிளை நல்லா அப்படி பொடியாக வெட்டி போட்டுருங்க. அது நம்ம அதில் ஊறி போய் சாப்பிடும் போது பெருசு பெருசாக சாப்பிடாது. இது வந்து பனான் வாழைப்பழத்தையும் அதே மாதிரி பொடியாக வெட்டி இதோட போட்டுருங்க.
இதை நல்லா போட்டு இதை மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே ஊற வச்சுருங்க. ராத்திரி ஃபுல்லாக ஊறணும். அது ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சா போதும். இதில் வந்து கொஞ்சோண்டு தேன் போடலாம். நான் என்ன போட்டு பார்த்தேன்னு என் பொண்ணுக்கு தேன் பிடிக்காது. அதுமாதிரி இதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி வைக்கலாம். தயிரும் வந்து நல்லது தான். அதனால் கொஞ்சோண்டு தயிர் சேர்க்குறேன் இதில். தயிர் பாருங்கள், மண் சட்டியில் இந்த தயிர் இந்தியாவிலேருந்து தயிர் உரமோர் எடுத்துகிட்டு வந்து இங்கே பால் காய்ச்சி காய்ச்சி ஊற்றி இது ஒரு 3 வாரமாக வச்சிட்ருக்கேன். நல்லா புளிச்சு போய் நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது, எப்படி இந்திய தயிர் சாப்பிட்ற மாதிரி. இப்போ இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து இந்த இதில் போட்டுக்கணும். எடுக்கும் போதே வருதா சூப்பராக. அப்படியே இதில் போட்டுக்கணும். இது நாளைக்கு திருப்பி பால் காய்ச்சி இதில் போடணும். நம்ம சாதாரண அந்த இதில் வைக்கிறத விட இந்த மண்பானையில் நம்ம செய்யும்போது இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தில் புளிக்குது. அவ்வளோதான். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சி என் பொண்ணுக்கு. அவள் வந்து 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு படிப்பாள், குடிப்பாள். திடீர்னு வெயில் அடிச்சிச்சின்னா வெளியில் ஜாகிங் போடுவாள். அவள் ஒரு புதுமை பெண். அவளுக்கு இந்த மாதிரி எனர்ஜிக்காக செஞ்சு வச்சாதான் அவளுக்கு சரி வரும். மிச்சம் பாதி பழம் இருக்குது. இது நேரடியாக அப்படியே உள்ளே வச்சிங்கன்னா கருத்துரும். அந்த இந்த மாதிரி ஒரு தாளில் போட்டு சுற்றி இதை அப்படியே உள்ளே வச்சிட்டிங்கன்னா இதை நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பனானும் ஓகே, இதையும் உள்ளே வச்சிருவேன், ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். ஆனால் வாழைப்பழம் ஃப்ரிட்ஜில் வச்சா வீணாக போயிடும். அதனால் இதை வெளியிலேயே வைக்கிறேன். போம்பு மட்டும் உள்ளே வைக்க போகிறேன். சீரகம் தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இதை 3 பேர் கேட்டிருக்காங்க. அதனால் 3 பேருக்கும் பகுதி வாரியாக பிரிச்சிட வேண்டியது தான். இதை அப்படியே வச்சிருங்க, தூக்கி போட மாட்டேன். இதை நாளைக்கு திருப்பி கொஞ்சம் சீரகம் சேர்த்து நாளைக்கு திருப்பி கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். அதனால் இதை மூடி வச்சிடலாம். இன்றைய வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சு. இதனோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் குட் மார்னிங் தூக்கி இப்போ குட் நைட்டில் முடிக்கிறேன். குட் நைட், நாளைக்கு சந்திப்போம். பாய்.